ஹாஸ்னியும் ஸ்ரீஜாவும் பிச்சு உதறிட்டாங்க. வேறு லெவலில் ஃபன்ஃபுல்லாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. சங்கரபாணியனை வந்து மோகினி வந்த மாதிரி பேசி பயமுறுத்தி எல்லா உண்மையும் வாங்குற மாதிரி சூப்பராக காட்டியிருந்தாங்க. வீடியோ இப்போ தான் வருது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். நம்ம சூர்யாவும் வந்து அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. என்னது, நம்ம வீட்டில் ரெண்டு ஸ்ரீஜா இருக்காங்களா? ஒரு ஸ்ரீஜா இங்கே இருக்கானா, இன்னொரு ஸ்ரீஜா வந்திருக்கா? ரெண்டு பேரில் யார் ஒரிஜினல் ஒன்றும் புரியல. மாமா நான் தான் ஒரிஜினல்னு இப்போ வந்திருக்கிற ஸ்ரீஜா வந்து சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, நேற்றுலேருந்து நீ இங்கே தானே இருந்தேன். இல்லை மாமா, நேற்று நான் கோயிலுக்கு போயிருந்தேன். வர வழியிலேயே வந்து என்னை எல்லாரும் தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே இருந்தது வேற யாரோ ஒருத்தர். ஓ, அதனால தான் வந்து இவ கோவப்பட்டு நடந்துக்கிட்டாளா, என்ன சொல்கிற மாதிரிங்கிற மாதிரி சூர்யா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், நேத்திலேருந்து இவளோட நடவடிக்கையே சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது இங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பார்வதி வந்து பேசும்போது அடுத்த நொடியே வந்து தூங்கிட்டு இருக்கிற ஸ்ரீஜா வந்து மாயமாக வந்து காண போயிட்டாங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க நம்ம மாரி. அப்போனா இவங்களை வர வச்சது யார்? அப்போனா இந்த இடத்துல ஸ்ரீஜா வந்து இங்கே இருக்காங்கன்னா அப்போனா ஒரிஜினல் ஸ்ரீஜாவை தூக்கிட்டு போனது யாராக இருக்கும்? முகத்தை இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கேங்கிற மாதிரி சூர்யா வந்து கேட்குறாங்க. இல்லை மாமா, பார்த்தா அடையாளம் காட்டுவேன், ஆனால் இது வரைக்கும் அவங்கள நான் பார்த்ததே இல்லையே. இது எல்லாத்துக்கும் என்ன காரணமாக இருக்கும்? வீட்டுக்குள்ளே இது மாதிரி மோகினி வந்திருக்குன்னா நம்ம சும்மா இருக்கக்கூடாது ஹஸ்பண்ட் சார், இதுக்கு தீர்வு இப்பயே கண்டுபிடிச்சாகணும், சித்தர்கிட்ட போயிட்டு வந்துடுவோம், வீட்டை சுற்றி வந்து காப்பு கட்டணுங்கிற மாதிரி சூர்யா பாரியும் பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து ஜன்னல் வழியாக தாராவும் நம்ம சங்கரமணியும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம வெண்ணிலா வந்து அவங்க ஹஸ்பண்டை வந்து கூட்டிகிட்டு அப்படியே ஆட்டோலேருந்து கீழே இறங்கி வராங்க. பார்த்து வா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஆர்த்தியெல்லாம் எடுத்து உள்ளே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. பால் டம்ளர் எடுத்துகிட்டு போய் அவங்க கிட்டே போய் நீட்டினா பாலை வந்து ரஞ்சித் வந்து தட்டி விட்டுறாப்புல. ஏன்னா அவங்க அசந்து வந்து தூங்கிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து வெண்ணிலா தான் மேடம், நீங்கள் சொன்ன மாதிரி சிறப்பாக செஞ்சுட்டேங்கிற மாதிரி ஃபோனில் வந்து வெண்ணிலாட்ட பேசுகிற மாதிரியே தாராட்ட பேசினது நம்ம ரஞ்சித் வந்து கேட்டாப்புல. நீ எதுக்கு இது மாதிரிலாம் கோவப்பட்டுக்கிட்டு இருக்க, ஏன்னா நீ தானே காரணம்னு சொல்லி நான் தூங்கிட்டு இருக்கிறப்ப இது மாதிரிலாம் கேட்டேன், நீ தான் இந்த ஐம்பது கோடி ரூபா சொத்துக்காக நீ பண்ணியிருக்க, முதல்ல பாட்டி அனுப்பிச்சி வச்ச, அதுக்கப்புறம் என்னையும் அனுப்பிச்சி வச்சிட்டேன்னா நீ தான் அந்த சொத்துக்கு உண்மையான ஓனர் மாதிரி ஆகிடும், உன்னை கேள்வி கேட்க கூட யாரும் இருக்க மாட்டாங்க, அதுக்கப்புறம் நீ வச்சது தானே சட்டம், என்கிட்டேருந்து என் பாட்டிக்கிட்டேருந்து சொத்தை நீ தானே திருடிட்ட அப்படின்னு சொல்லும்போது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு வேணும்னா சொல்லு, எல்லாத்தையும் நானே எழுதி கொடுத்துட்றேன், என்ன எழுதி தர மாதிரி நடிக்கிறியா அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னோட தில்லு முள்ளெல்லாம் என்கிட்ட எதுவும் பலிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வெண்ணிலா. அப்பன்னு பார்த்து மாறி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சூர்யா மாதிரியும் லவுட் ஸ்பீக்கரில் வந்து பேசுகிறாங்க. இல்லை இப்போ என்ன சொல்கிறதுன்னு தெரில, கடைசி நேரத்தில் வந்து அவர் வந்து கேட்டிருக்காரா இது மாதிரி வாய்ஸு, அப்போனா உங்களை பர்டிகுலராக வந்து சிக்க வைக்கணும் தான் இது மாதிரி பண்ணியிருக்காங்க, மாரிக்கு உங்களுக்கும் குடைச்சல் கொடுக்கணும் தான் பார்க்குறாங்க. ஏன்னா நீங்கள் மாரிக்கு வந்து உறுதுணையாக இருக்கீங்க இந்த ஃபேக்ட்ரியில், நீங்கள் அங்கே இருந்தீங்கன்னா இந்த ஆர்டர் வந்து சீக்கிரம் முடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு தான் உங்களை இது மாதிரி பழி வாங்கணும்னு இது மாதிரி பண்ணியிருப்பாங்க. அப்போனா இதுக்கு பின்னாடி தாரா தான் இருப்பாங்கன்னு நம்ம வெண்ணிலாக்கும் தெரிஞ்சிச்சு, நம்ம மாரிக்கும் தெரிஞ்சிச்சு.
சங்கரமணியை வந்து ஏதாவது ஒன்று ஏமாற்றி பழி வாங்கணுங்கிற மாதிரி ஹாசினியும் ஸ்ரீஜாவும் வந்து யோசிக்கிறாங்க. ஹாசினி வந்து திட்டத்தை சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படி ச பாசிபிள் ஆகும், இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே. என்ன ஸ்ரீஜா, அவள் தான் உன்னை போல் இருந்தால, நான் உன் ஃபேஸுக்கு வந்து தூரத்துலேருந்து வந்து லைட் வந்து வச்சிடுறேன், ஃபேனும் வந்து வச்சிடுறேன், பேக்ரவுண்டில் முடியெல்லாம் வந்து செம்மையாக வந்து பறக்கும், சங்கரமணியனை ஈஸியாக ஏமாற்றிடலாம். தாராத்தை வேறு முக்கியமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க வரதுக்கு அரை மணி நேரம் ஆகும், அதுக்குள்ளே வந்து நான் வரேன். அப்பப்போ உரும்புற மாதிரி மூஞ்சி வந்து கோவமாக வச்சுக்கிட்டு அப்படியே கண்ணை வந்து சிமிட்டாமல் பெருசாக வச்சுக்கிட்டு பேசணும், அவ்வளோதான் அவ்வளோதானா சரின்னு சொல்லி எங்கள் ரியாக்ஷன் கொடுனோன்னே ஸ்ரீஜாவை வந்து ரியாக்ஷன் கொடுத்தோன்னே ஆஸ்னியை வந்து தூக்கி வாரி போட்டது. ஆ இதே இது ஃபிக்ஸ் பண்ணிக்க, நான் போய் வந்து சங்கரமணியன் கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து போகிறாங்க. சித்தப்பா எங்கே இருக்கீங்க, உங்களை தேடி யாரோ வந்திருக்காங்க. ஏய் என்ன தேடி யார் வரப்போறா? வாங்க சித்தப்பா வந்து பார்த்தா தெரியும். இல்லை இல்லை நீ பொய் சொல்கிற, என்ன தேடியெல்லாம் யாரும் வரமாட்டாங்க, நீ கூப்பிட்டா நான் வந்துடுவேனா? சரி அப்போனா அந்த மோகினி அக்காட்ட நான் போய் எல்லாத்தையும் சொல்லிடுறேன். என்னது மோகினி அக்கா வந்திருக்காங்களா? ஆமாம் சங்கரமணி சித்தப்பா, உங்களுக்கு தெரியாதுல்ல, உங்கள்கிட்ட தான் அவங்க பேசணும்னு சொன்னாங்களாம். என்னது சிஸ்டர் இல்லாத நேரத்தில் என்கிட்ட பேசணுமா? அச்சச்சோ, எனக்கும் அந்த மந்திரவாதிக்கும் சம்மந்தமே இல்லையே, தாரா மட்டும்தானே போய் வந்து மோகினி ஏற்பாடெல்லாம் பண்ணாங்க, நான் என்ன பண்ணேன்? ஆஸ்னி எனக்கா ஒரு உதவி செய்கிறியா? சொல்லுங்க சித்தப்பா, அந்த உதவி தானே உங்களை கூட்டிகிட்டு போகலான்னு நான் வந்திருக்கேன். அந்த உதவி வேணாம், இது வேற உதவி. நான் இங்கே இல்லைன்னு பொய் சொல்லிடுறியா? யார்கிட்ட பொய் சொல்ல முடியும்? என்னாலாம் பொய் சொல்ல முடியாது. வாங்க சித்தப்பா, நீங்கள் எவ்வளோ பெரிய வீரர் எனக்கு நல்லாவே தெரியும். அப்படியா சொல்கிற? ஆமாம் சித்தப்பா, உங்களோட பலம் என்னன்னு உங்களுக்கே தெரியல. ஐயோ இவ கோத்து விட கூப்பிட்றாளா, இல்லை எனக்கு பிரச்சனை பண்ண கூப்பிட்றாளா, ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி சங்கரமணி என் கையை பிடிச்சி அப்படியே குடுக்குன்னு வந்து முன்னாடி வந்து நிப்பாட்டுறாங்க. உடனே வந்து ஸ்ரீஜா வந்து திரும்புகிறாங்க. சங்கரமணி வந்து ரொம்ப பயப்படுறாங்க. உண்மையை சொல்லு, என்னை நீ தானே கூட்டிகிட்டு வந்த. ஐயோ எப்படி நான் உண்மையை சொல்லுவேன், தாராக்கு தெரிஞ்சிச்சுன்னா உண்டுலன்னு ஆக்கிடுவாங்க, இப்போ நான் என்ன செய்வேங்கிற மாதிரி பேரதிர்ச்சி அபாட்டமாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சங்கரபாணி, நீ மட்டும் உண்மையை சொல்லன்னு வச்சுக்க, நான் உன்னை என்ன செய்வேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு பேசணுன்னே, சித்தப்பா உண்மையை சொல்லிடுங்க, இல்லாட்டி பெரிய பிரச்சனையாயிடும். அவங்க கேட்குறது உண்மை மட்டும்தானே. போறியா இப்போ நான் அவங்க கிட்டக்க வரட்டாங்கிற மாதிரி ஸ்ரீஜா வந்து செம்ம மாஸ் பண்ணுறாங்க. செம்ம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரி சரி எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல வரப்ப கரெக்டாக வந்து தாரா வந்து வந்துடுறாங்க கீழே. உடனே இனிமேட்டு தாரா வந்துட்டாங்கன்னா நம்ப மாட்டாங்க, நம்ம இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடலாம்னு சொல்லிட்டு ஆஸ்னி வந்து ஸ்ரீஜா கையை பிடிச்சிட்டு குடுகுடுன்னு ஒரு ரூம்குள்ளே போயிட்டு கதை வந்து தாப்பப்பட்டாங்க. சிஸ்டர் சிஸ்டர் இங்கே என்ன ஆச்சு தெரியுமா? நான் எல்லா உண்மையும் சொல்லியிருப்பேன், இங்கே மோகினி வந்துட்டா. என்னது மோகினி வந்துட்டாளா, எங்கடா அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறாங்க. என்னது எல்லா உண்மையும் சொல்ல பார்த்தியா வந்து அடிக்கிறாங்க நம்ம சங்கரபாணியை. சிஸ்டர் ஏன் சிஸ்டர் என்ன அடிச்சிங்க? ஒரு பக்கம் நீங்கள் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னொரு பக்கம் மோகினி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கு. சொல்லாட்டா அது அடிக்குதுங்குது, சொன்னால் நீங்கள் அடிக்கிறீங்க, அப்புறம் நான் என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க.
ஸ்ரீஜா வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி ஹாஸ்னியை தான் கூட்டிகிட்டு வந்தா. ஹாஸ்னி இது மாதிரி சொல்லி உன்னை ஏமாற்ற பார்த்துருக்காடா, இங்கே எல்லா உண்மையும் சொல்லியிருந்தான்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான். சிஸ்டர் ஹாஸ்னி என்னை நம்ப வச்சு ஏமாற்ற பார்த்துருக்கா சிஸ்டர், இனிமேட்டு எந்த பிரச்சனையானாலும் நான் யார்கிட்டையும் எந்த பிரச்சனையும் வந்து போக மாட்டேன், உங்களை பற்றி இருக்கிற ரகசியத்தையும் நான் சொல்ல மாட்டேன். சொன்னேன்னு வச்சுக்கேன் அந்த மோகினி பண்ண வேண்டிய விஷயத்த நான் பண்ணிடுவேன். இவ்வளோதாங்க ஈஸியாக வந்து அடிச்சிடுறாங்க, வேற யாரையுமே வந்து அடிக்க மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லி அட்டகாசமாக காமெடியாக வந்து பேசுகிறாங்க. சங்கரபாணி, ஸ்ரீஜா, ஹாஸ்னி இவங்க மூணு பேரோட பர்ஃபார்மன்ஸ் செம்ம ஹைலைட் சீனாக.